கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தில் இதயம் காக்க நலமுடன் வளமுடன் வாழ டாக்டர் சொக்கலிங்கம் தலைமையில் கருத்தரங்கம் நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அட்டுவம்பட்டியில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இந்த பல்கலைக்கழகத்தில் இதயம் காக்க நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் டாக்டர் சொக்கலிங்கம் கருத்தரங்கில் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் சுவாரஸ்யமாக இதய செயல்பாடுகள் குறித்து எடுத்துரைத்து மாணவிகள் கேள்வி எழுப்பியதற்கு பதிலையும் தெரிவித்தார். இதில் என்னுடைய பணி துவங்கி 60 வருடங்கள் ஆகியதாகவும் என்னுடைய வயது தற்போது 80 ஆகிவிட்டது என்றும் இளமையில் இருந்தது போல் இன்றும் மருந்து மாத்திரைகள் எடுக்காமல் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் அமைதி, மகிழ்ச்சி, தியானம், புன்னகை உள்ளிட்டவைகளை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும், தேவையில்லாமல் கோபம் கொள்ள வேண்டாம் என்றும் அதிகமாக கோபம் கொண்டால் உயிரிழக்க நேரிடும் என்றும் புகைப்பிடித்தல், மது அருந்துதல், பாஸ்போர்ட் உணவுகள் அருந்துவதனால் ஏற்படும் தீமைகள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் உடற்பயிற்சி, நடைபயிற்சி மேற்கொள்வதால் என்றும் இளமையுடன் இருக்க முடியும், அதிகமாக கவலை ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் தற்கொலை முயற்சி தவிர்த்து அதற்கான நேர்மறை எண்ணங்களை கடைபிடிக்க வேண்டும் என மாணவிகளிடம் எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் பேராசிரியர்கள், மாணவிகள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உயிர் போகிற வரை கற்றுக்கொண்டு அது மகிழ்ச்சியாக உயிர் போகட்டும். So life is a book, we can learn from there till you live. From the last day of life we can. சொல்லிடாதீங்க, உண்மையில அவங்க சொல்றாங்க. ஒரு மீட்டிங்ல பேசினேன், 40 வருடம் கழிச்சு ஒரு கணவன் சொல்றாங்க கிடையாது. ஓகே, ஸோ நலமுடன் வள WHO 49 வருடங்களுக்கு முன்பு ரீடிஃபைன் பண்ணாங்க. அந்த ரீடிஃபைனிங் கமிட்டியில் அந்த இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணேன். அது போற நீங்க கூட படிக்கிறீங்களா? இந்த பாசிட்டிவ் ஸ்டேட் ஆஃப் ஹெல்த் படிங்க. ஸோ இப்போ நான் நல்லா உடல் நலத்தோட இருக்கிறேன், வெளியில வந்து பார்க்குறேன்.